நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வர்மக்கலையில் இருக்கிற சின்ன ஒரு விஷயம்தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்குன்னு ஒரு சில குடல் இறக்கம், குழந்தைகளுக்கு வரக்கூடிய குடல் இறக்கம் இல்லாட்டி குடல் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதைய இந்த குடல் விழுந்தது அப்படிங்கிற ஒரு இதுல பாத்தீங்கன்னா, குழந்தைக்கு வந்து வகுத்தால போகும், வகுறு உப்புன மாதிரி இருக்கும், ஏர் பிடிச்சிக்கும், மூச்சு விடுறதுக்கு சிரமமா இருக்கும், வாமிட் வர மாதிரி இருக்கும், வாமிட் வராது, மோஷன் போற மாதிரி இருக்கும், மோஷன் போகாது. அந்த மாதிரி ஒரு சில சிம்டம்ஸ் எல்லாம் காட்டிட்டு இருக்கோம். அப்புறம் குழந்தை எது கொடுத்தாலும் விரும்பி சாப்பிடாது, சரிங்களா? அப்படியே சாப்பிட்டாலும் உடனே வந்து சடனா வகுத்தால போறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதையே நம்ம வர்மக்கலை மூலமா எப்படி சரி பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சின்ன ஒரு மெத்தேட் தான், சரிங்களா? இது வந்து மெயினா வந்து குழந்தைகளுக்கு ஆஹ் தொக்கணம் தொக்கம் தட்டுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குடல் இறக்கத்துக்கு அப்படின்னு ஒரு இன்னொரு வாசிகள் இருக்கு, தொக்கம் தட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? தொக்கம் தட்டுறதுங்கிறது வேற. நம்மளுக்கு வந்து குடல் இறக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா தொக்கம் தட்டுறதுன்னு இன்னொரு இதுல சொல்லுவாங்க. ஆஹ் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது குழந்தைய நம்ம பார்த்துட்டோம். இந்த குழந்தைய அள்ளி கையில் எடுத்து ரெண்டு கையில வைக்கணும். ரெண்டு கையில அள்ளி வச்சு அக்குள்ள கை வச்சு முன்னாடி பின்னாடி இந்த ஷேக் ஷேக் இந்த உருட்டுவோம் மாதிரி உருட்டி பார்த்தீங்களா, மாவு உருட்டுவோம். ஒரு கையில பச்சை மாவு ஏதோ ஒரு மாவு வச்சிருக்கோம் அப்படின்னா அதை நம்ம இப்படி உருட்டுவோம் பார்த்தீங்களா முன்ன பின்ன. அந்த மாதிரி குழந்தைய இப்படி கையில அக்குள்ள பிடிச்சிட்டு முன்னாடி பின்னாடி இப்படி ஷேக் பண்ணணும். அதாவது கொஞ்சம் ஃபாஸ்டா, மெதுவா ஷேக் பண்ணா அந்த பிடிப்பு விடாது, சரிங்களா? கொஞ்சம் கையில இப்படி வச்சுட்டு கொஞ்சம் ஃபாஸ்டா ஷேக் பண்ணோம்னா இந்த குழந்தை வந்து ஒரே ஒரு ஒரு அழுக்கு அழுக்காகும், அதாவது ஒரு ஒரு ஷேக்கிங் ஆகும், சரிங்களா? அந்த ஷேக்கிங் ஆனதுன்னா அந்த குடல் பிடிப்பு, அந்த குடல் அடைச்சிருக்கிற அந்த அடைப்பு, இந்த குடல் சம்பந்தமான அந்த வாயு எல்லாமே வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் நீங்க ஷேக் பண்றதுனாலயே வந்து சரியா போயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தையுடைய தொப்புள்ல இருந்து, அதாவது நான் உங்க வீடியோ பாருங்க, குழந்தையுடைய தொப்புள் இங்க படம் போட்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். குழந்தையினுடைய தொப்புள் பகுதி இங்க இருக்கு அப்படின்னா, குடல் இறங்கிருச்சு அப்படின்னா நம்மளால என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது இது வந்து நெஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து விலா எலும்பு, இது வந்து விலா எலும்பு, இது வந்து நடு நெஞ்சு, சரிங்களா? நம்மளால என்ன பண்ணுவாங்கன்னா மேல இருந்து கீழே டைரக்ஷன்ல நீவுவாங்க, இந்த மாதிரி நீவுவாங்க, இப்படி இந்த ஆங்கிள் நீவுவாங்க. இது வந்து ஒரு மெத்தேடு, சரிங்களா? அதுக்கப்புறம் மேல இருந்து கீழே நீவுற நீவி போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றோம், இப்படி போன உடனே வகுத்து மேல இருந்து கீழே வாக்குல நீவணும். அதுக்கப்புறம் இந்த ஆங்கிள் நீவணும். சரிங்களா? அடுத்து மேல கீ மேல இருந்து கீழே நீவணும் பாத்தீங்களா? அதே மாதிரி கீழ இருந்து மேல் நோக்கி நம்ம நீவணும். சரிங்களா? மேல இருந்து கீழே நீவுறோம், அடுத்து கீழே இருந்து மேல் வாக்குல நீவுறோம். அடுத்தது என்ன பண்றோம்னா சுழல் முறையில, இந்த சுழல் முறையில நம்ம நீவணும். ஃபர்ஸ்ட் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா, அதாவது என்ன இந்த சுழல் முறையில நீவுறது எப்படின்னா, இங்க அதாவது ஒரு சைடு அல்லையில இருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்படியே கொண்டு வந்து முடிக்கணும். மேல இருந்து இப்படி சு சுத்தி கொண்டு வந்து அப்படியே உள் பக்கமா வந்து அந்த தொப்புள் கட்ட முடிக்கணும். சரிங்களா? இது ஒரு மெத்தேடு. இங்க ஸ்டார்ட் பண்றோம், இந்த இந்த சைடு ஸ்டார்ட் பண்ணி அப்படியே மேல இருந்து கீழே அப்படியே மேல சுழற்சி கொண்டு வந்து தொப்புள் கட்ட முடிக்கிறோம். இது ஒரு மெத்தேடுங்களா? அடுத்தது இந்த ஆங்கிள், அதாவது இப்படி வலது பக்கம் சுத்துனா மோஷன் போகாததும் போக வைக்கும். சரிங்களா? இப்ப வந்து அடிக்கொருக்க அந்த குழந்தைக்கு வந்து வகுத்தால போகுது, வகுத்தால போறதை நிறுத்தணும் அப்படின்னா இப்படி ஆங்கிள் போறது, இந்த ஆங்கிள் தான் வந்து குடல் செட் ஆயிருக்கும். சரிங்களா? இந்த ஆங்கிள் நீவிட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட்ல நம்ம தடவி முறை பண்ணணும். அடுத்தது இங்க ஆரம்பிச்சு இந்த இப்படி ஆப்போசிட்ல தடவும் போது என்ன ஆகுன்னா வகுத்தால போறது உடனே நிற்கும். இங்க ஆரம்பிச்சு இந்த ஆங்கிள் ஆப்போசிட்ல கிளாக் வைஸ்ல சுத்துனா மோஷன் போகாது. அதாவது சாப்பிட்டு போட்டு குழந்தைகள் வந்து நெளிஞ்சிட்டே இருக்கும், வகுறு உப்பி இருக்கும், ஆஹ் சரியா வந்து எதுவுமே சாப்பிடாது, வகுறு உப்பசமாவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வலது பக்கம் வலது பக்கம் சுத்தினோம்னா குழந்தைகளுக்கு வந்து மோஷன் போய் உடல் அந்த வாயுகள் எல்லாமே வந்து ரிலீஃப் ஆகி அந்த வகுறு உப்புனது எல்லாமே சீக்கிரம் ரெடி ஆயிரும். அதே வந்து வகுத்தாலேயே போகுது, வாயு வந்து பிடிச்சிருக்குது அப்படின்னா வகுத்தால போகாம இருக்கிறதுக்கு இதுக்கு நேர் ஆப்போசிட்ல இடது பக்கம் anti clock wise anti clock வைஸ்ல இப்படி தடவி விட்டோம்னா அந்த குழந்தைக்கு உடனே வந்து சடனா நிற்கும். ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற பெருங்குடல் பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். பெருங்குடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும், இப்படிதான் இருக்கும். சரிங்களா? அப்ப நம்ம மோஷன் போகணும் அப்படின்னோம்னா இந்த ஆங்கிள் இப்படி தடவி இப்படி விட்டுட்டோம்னா மோஷன் போயிடும். சரிங்களா? மோஷன் போக வேண்டாம் இந்த குழந்தைக்கு, இப்பவே ரொம்ப போயிட்டு இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த ஆங்கிள் இந்த குடல் வந்து இப்படி இருக்கும். சரிங்களா? இது ஏன் நம்ம ஆப்போசிட்ல தடவும் போது எதிர் திசையில ஆன்டி கிளாக் வைஸ் இந்த ஆங்கிள் இப்படி தடவும், இப்படி இந்த ஆங்கிள் இப்படி தடவும் போது மோஷன் வராது, உடனே நிற்கும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம், இது வந்து தொப்புள். இந்த ஆங்கிள் தடவுறோம். சரிங்களா? மேல இருந்து கீழே வாக்குல தடவுறோம். அதுக்கப்புறம் இந்த சைடுல இருந்து மேல் வாக்குல தடவுறோம். சரிங்களா? அடுத்தது சுழல் முறையில தடவுறோம். இது வந்து கிளாக் வைஸ். நல்லா மோஷன் போகணும், உடல் வந்து எந்த ஒரு அழுக்கு இல்லாம எந்த ஒரு கஷ்டம் இல்லாம அந்த உடல் தன்மையில அந்த ஆங்கிள் இருக்கணும். அதாவது குடலுடைய அமைப்பு கரெக்டான முறையில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி நம்ம என்ன பண்றோம், கிளாக் வைஸ்ல சுத்துறோம். இப்போ வந்து அதுல ப்ராப்ளம், இப்போ மோஷன் அதிகமா போயிட்டே இருக்குது, வகுத்தால போயிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஆப்போசிட்ல இங்க இருந்து ஆப்போசிட்ல இப்படி சுத்தும் போது கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்ல கிளாக் வைஸ்ல சுத்தும் போது மோஷன் போகும், ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தும் போது மோஷன் நிற்கும். சரிங்களா? இதுதான் வந்து மெத்தேடு. எப்பவுமே வந்து குடல் இறக்க தட்டுறோம் அப்படின்னா இந்த நெஞ்சு குழி, இது வந்து கழுத்து, இது வந்து கழுத்துன்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல ஒரு புள்ளி இருக்கு, வர்ம புள்ளி. இந்த கழுத்து புள்ளியிலிருந்து இந்த தொப்புளுக்கு அடிவயிறு வரைக்கும் என்ன பண்றோம், கை வச்சு தடவணும். கை எப்படி வச்சு தடவணும், நெஞ்சில இப்படி கையை வச்சு இப்படி தடவணும். இது ஒரு மூணு டைம். சரிங்களா? அதே மாதிரி இதுக்கு உடம்புக்கு பின்னாடி அந்த கழுத்து பகுதியிலிருந்து பின்னாடி வரைக்கும், இதுக்கு பேர் வந்து அகதாரை புறதாரை தடவல்னு சொல்லுவாங்க. அகதாரை புறதாரை தடவல் செய்யும் போதே பாத்தீங்கன்னா உடம்புல செட் ஆகாதது எல்லாமே வந்து செட் ஆகும். அதாவது அலைன்மெண்ட் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் தெரியுங்களா? அது மாதிரி நம்ம உடம்புலயும் அலைன்மெண்ட் மாறும் அப்பப்போ. சரிங்களா? நம்ம எட்டி குதிக்கிறோம், விளையாடுறோம், தலைகளா குதிக்கிறோம், தலைகளா தொங்குறோம், குழந்தைகளா அந்த மாதிரி தான் பண்ணும். அப்போ இந்த ஆங்கிள் செட்டு செட் ஆகாம இருக்கிற அந்த உறுப்பை மேல இருந்து கீழே வாக்கள் தடவும் போது முன்னாடி வந்து செட் ஆகிடும். அதே மாதிரி கழுத்துல இருந்து பின்னாடி அந்த ஆங்கிள் இருந்து பின்னாடி தடவி கீழே கொண்டு வரும்போது பின்னாடி இருக்கிறது செட் ஆகும். அப்ப நம்ம என்ன பண்றோம், கழுத்துல இருந்து நெஞ்சு குழியில இருந்து ரெண்டு கை ஒரே மாதிரி தான் வைக்கணும். மேல இருந்து கீழே வாக்குல அப்படியே தடவி தடவி விடணும். சரிங்களா? இது ஒரு மெத்தேடு. ஃபர்ஸ்ட் இந்த இந்த அம்பு குறி போட்டது பாத்தீங்களா, இந்த ஆங்கிள் தடவுங்க. அடுத்தது மேல கீழே, அதுக்கப்புறம் இங்கே ஒரு பக்கம் வலது பக்கம், அதுக்கப்புறம் மோஷன் நிக்கணும், வகுத்தால போறது நிக்கணும் அப்படின்னா அப்படியே இடது பக்கம். ஃபர்ஸ்ட் வந்து குடல் செட் பண்றது கிளாக் வைஸ். சரிங்களா? குடல் வந்து மாறி இருக்குது இல்ல வகுத்தால போகுது அப்படின்னா இதே ஆப்போசிட்ல சுத்தும் போது வகுத்தால போறது நிற்கும். இதுதான் சிம்பிளான ஒரு மெத்தேடு, ஈஸியான ஒரு மெத்தேடு. சரிங்களா? வேற ஒன்றும் போட்டு குடல் இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேற அதையும் இதையும் எதெல்லாம் கொடுக்க வேண்டியதே இல்லை. ஃபர்ஸ்ட் மேல இருந்து குடல்ல நீவுறோம், கீழே இருந்து மேல நீவி விடுறோம், அதுக்கப்புறம் கிளாக் வைஸ்ல சுத்துறோம், அதுக்கப்புறம் ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துறோம். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த கழுத்து குழியில இருந்து நேரா முன்னாடி பின்னாடி, க கழுத்துக்கு பின்னாடி இந்த கழுத்து குழி முன்னாடி ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி கை வச்சு நீவி விடுறோம். சரிங்களா? இவ்வளவுதான் மெத்தேடு. இது வந்து பெருசா ஒன்றும் பயமுறுத்துறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. அந்த காலத்துல இதைத்தான் பண்ணாங்க. இதை பண்ணித்தான் வந்து குடல் இறக்கம், அது எல்லாமே சரி பண்ணாங்க. குழந்தைகளுக்கு தொக்கம் வந்துருச்சு, குடல் வந்துருச்சு அப்படின்னு சொல்றது எல்லாமே இந்த ஆங்கிள் வச்சுதான், இந்த பாடத்தை வச்சுதான் செஞ்சிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்க, மறுபடியும் ஒருக்கா கடைசியா எல்லா வேலையும் முடிச்சுட்டு தடவிட்டு மறுபடியும் ஒருக்கா செக் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே வந்து எல்லாம் செட் ஆயிடும். குழந்தைய ரெண்டு பக்கம் அக்கில் வச்சுக்கோங்க. அக்கில் வச்சு ஒரு செக் பண்ணீங்க அப்படின்னா குழந்தை வந்து உடம்பு ஃபுல்லாவே லூஸ் ஆயிரும். இனிமே இது வந்து நீங்க வந்து கவனமா பயிற்சி பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம் அப்படின்னா நீங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட்ல நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இவ்வளவுதான். பாரம்பரியம் பாரம்பரியம் சொல்றோமே, பாரம்பரியத்துல இவ்வளவு சிம்பிள் தான். ஆனா குடல் இறக்கிறதுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போறோம், மாத்திரை சாப்பிட்றோம், ஊசி போடுறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கையில இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு. இது செஞ்சாலே மேக்சிமம் வந்து குடல் இறக்கம், அந்த வகுத்தால போறது, வாயு பிடிப்பு, அது எல்லாமே சரியாயிரும். சரிங்களா? குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த பாடம். பெரியவங்களுக்கு குடல் விழுகாது. குடல் விழுந்தாலும் கொஞ்சம் அழுத்தம் வந்து ஜாஸ்தியா கொடுக்கணும். குழந்தைகளுக்கு கொஞ்சம் அழுத்தம் மெதுவாக கொடுக்கணும். பெரியவங்களுக்கு அழுத்தம் கொஞ்சம் ஜாஸ்தியா கொடுக்கணும். பெரியவங்களுக்கு வகுத்தால போகுது அப்படின்னா பொட்டுக்கல்ல கொஞ்சம் கரும்பு சர்க்கரை, சரிங்களா? பொட்டுக்கல்ல கரும்பு சர்க்கரை ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது இந்த வகுத்தால போற தன்மை நின்று சரியா போயிடும். சரிங்களா? வலது பக்கம் நம்ம இப்படி சுத்தணும்னா மோஷன் கரெக்டா போகும். அதே மாதிரி இடது பக்கம் சுத்தணும்னா மோஷன் வந்து நிற்கும். சரிங்களா? ஒருத்தவங்க வந்து வகுத்தால போறதை நிற்கணும் அப்படின்னா ஆப்போசிட்ல ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தணும். அப்படி மோஷன் போக வைக்கணும் அப்படின்னா வலது பக்கம் சுத்தணும். இவ்வளவுதான், இவ்வளவுதான் பேசிக்கு. வேற பெருசா ஒன்றும் உங்களை பண்ண சொல்ல. வர்மக்கலைனாலே சும்மா சாதாரண மருந்து இல்லாம மருத்துவம் தானே, கையிலேயே நம்ம எல்லாமே சரி பண்ணி போயிடலாம். சரிங்களா? இதை நல்லா கவனமா பயிற்சி பண்ணுங்க. இதுல ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க. சந்தேகத்தை நான் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? நன்றி, நன்றி, வணக்கம்.